தேவம் தெய்வம் நிர்மல்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்வகை நமஸ்காரம் நெக்ஸ்ட் ஜென் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேச எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரோதி வருஷத்தின் பலன்களை பார்க்கலாம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி வந்து குரோதி வருஷம் எப்போ ஆரம்பிக்கிறது அப்படின்றத முதல்ல பார்ப்போம் ஒரு ஷார்ட் ஹிண்ட்டை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான நாட்கள் அது வந்து குரோதி வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது தமிழ் ஆண்டுகளில் முப்பத்தி எட்டாவது ஆண்டாக இந்த குரோதி வருஷம் வருது சோபகூர்த்து வருஷத்துக்கு அடுத்தது குரோதி வருஷம் இந்த வருஷம் பேர் வந்து குரோதி வருஷம் அப்படின்னு பேர் இந்த வருஷத்தில் பார்த்தாலேனால் செவ்வாய் பகவான் ராஜாவாகவும் சனி பகவான் மந்திரியாகவும் வர தானியாதிபதி சந்திர பகவான் வர்றது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேனா நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் சரி இந்த மா வருஷத்தினுடைய ஆரம்ப நாளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியில் ஆரம்பிக்கிறது சஷ்டி விரதமும் மன்னிக்கு ஆதிரை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திரு ஆதிரை அப்படின்னு வந்து திரு என்ற உயர்ந்த அடைமொழி கொண்ட நட்சத்திரமான திருவாதிரையில் வருது இந்த மாதம் பார்த்தலையான யோகத்தில் ஆரம்பிக்கிறது இந்த வருஷத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத முதல்ல பார்ப்போம் இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது கோல்சாரம்னு சொல்லக்கூடியது மேஷ ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து சூரியனும் குருவும் இருக்க ச ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் வந்து கேத்து பகவான் சனி செவ்வாய் கும்பத்திலையும் புதன் ராகு மற்றும் சுக்கரன் மீனத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த வருஷ ப பலன்கள் பார்க்கும் பொழுது பொதுவாகவே வருஷ பலன்கள்னு சொல்லக்கூடியது மெதுவாக செல்லக்கூடிய கிரகமான குரு சனி மற்றும் ராகு கேத்துவினுடைய இருக்கும் இடத்தை வைத்தும் பயிற்சியை வைத்தும் சொல்லக்கூடிய விஷயம் இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் ஒரே ஒரு பயிற்சி அதாவது பெரிய கிரகங்கள் ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மட்டும்தான் வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார் அதை தவிர வந்து பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லை சனி பகவான் வக்கரகதி அடையிறார் அது வந்து ஒரு நாலு நாலரை மாதம் ஆறாம் மாதம் ஜூன் மாதத்திலிருந்து பதினொன்றாம் மாதம் வரணும் இருக்கார் அதாவது ஒரே ராசியிலேயே சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்திலேருந்து ஒன்றாம் பாதம் வந்து திருப்பி ஒன்றாம் பாதத்திலேருந்து வக்கரகதி நிவர்த்தி ஆயிடுறார் குரு பகவானும் வக்கரகதி அடைகிறார் அவர் வந்து மிருகசீரிஷம் மூணாம் பாதத்திலேருந்து திருப்பி வந்துட்டு திருப்பி போயிடுறார் அதாவது ரிஷவத்துக்குள்ளேயே வந்து வக்கரகதி அடைஞ்சு ரிஷவ குரு பகவான் நல்லபடியாக போகிறார் இந்த வருஷம் பார்த்தாலே ஏனால் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பெரிய அமோக ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது செவ்வாய்க்கு உண்டான காலகட்டங்கள் அத்தவுமே அத்தனையுமே பெரிய ஏற்றம் கிடைக்கும் நெருப்பு சம்பந்தப்பட்ட தவிர சமையல் கலை வல்லுநர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஏன்னா சுக்கரணும் முச்சத்தில் இருக்கிறதுனால இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ராகுபகவான் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கார் அதுவும் வந்து மீனராசியில் இருக்கிறது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நம்மளுடைய இந்தியாவின் இதுவ பொறுத்தவரையும் பார்த்த இல்லை எல்லா வித முயற்சிகளிலையும் வெற்றி வரையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சட்டங்கள் கடுமையாக கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா சனி பகவான் தனித்து ஆட்சி இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு எட்டு பத்து நாளில் வந்து செவ்வாய் பகவானும் மீனத்துக்கு போடுற தனித்த சனி பகவான் கும்பத்தில் போய் இருக்கிறதுனால கடுமையான சட்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இது வந்து தொழிலாளர்களை வந்து அதிகமாக அச்சுறுத்தக்கூடியதாக இருக்கும் ஆனால் அந்த தொழிலாளர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் வருஷமாகவே போகிறது நெருப்பின் மூலயமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பெட்ரோல் பெட்ரோல் கேஸு இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக அபாயகரமான சில விஷயங்கள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்த அதாவது தானியம்னு சொல்லக்கூடிய இதுக்கு வந்து இந்த ப்ராடியூசர்ஸுக்கு வந்து நல்ல ஒரு விளைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல விளை விளை விளைச்சல் நல்லபடியாக இருக்கும் விலைவாசிகளும் நல்ல கட்டுக்குள் அடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தண்ணீர் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷம் இந்த வருஷத்தில் பார்த்தேன்னா மழை வந்து ஒரு ஷார்ட் டைம்மில் பொழிஞ்சு நிறைய வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வருஷத்தில் பார்த்தலன்னா இந்த குரு பகவான் த மூன்றாம் இடத்துல அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அதாவது ரிஷவத்தில் போய் இருக்கிறது அந்தளவு விசேஷம் கிடையாது அதனால் வந்து தங்கத்தின் விலை சற்று இறங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஷேர் மார்க்கெட் ப்ரைஸஸும் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் ஷேர் மார்க்கெட் வந்து இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் அந்த ரேஞ்சிலேயே வந்து ஹாபர் மூவ் ஆகிண்டே இருக்கும் ஷேர் மார்க்கெட்ஸில் சில பிரச்சனைகள் சில தேவையற்ற விஷயங்கள் தவறுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் பொதுவாக இந்த வருஷம் பார்த்தேன்னா இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கக்கூடும் இந்த நெருப்பு விஷயத்தில் பிரச்சனைகள் இருக்கும் அதை தவிர வந்து ரியல் எஸ்டேட்டில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ரியல் எஸ்டேட்டை தவிர வந்து செங்கல் மண் ஜல்லி இதெல்லாம் வந்து விளையாடக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தானியங்கள் அதிகமாக விளையக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சிறிதளவு தண்ணீருக்கு பற்றாக்குறை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷத்தில் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் ஒரு ஒரு ராசியாக அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே போயிட்டு இருக்கும் உங்களுக்கு தேவைப்பட்டது ஏன்னால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட்டுக்கு என்னுடைய உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் இதை நீங்கள் அனுப்பிச்சிங்களே ஏன்னால் உங்களுடைய நேம் சொல்லஸ் உங்களுடைய பேரண்ட்ஸ் நேமோடு அனுப்பிச்சிங்களேன்னா என்னுடைய கட்டணம் என்னன்றதை தெரிவிக்கிறேன் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்து லக்ன சந்தி இருக்கான்றதையும் பார்த்து உங்களுடைய ராசி என்ன அப்படின்றத பார்த்து லக்னம் என்னன்றதையும் பார்த்து உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூட்சம் எப்படி இருக்குன்றதை பார்த்து அதற்கு பிறகு இன்றைய கோல்சார பிரகாரம் நல்ல ஏற்றத்தில் இருக்கிறதா என்ன எளியாரம் என்ன எளிய பரிகாரம் செய்ய முடியும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதிமூணு அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான குரோதி வருஷத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதிரை பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசிநாதன் புதபகவான் பத்தாம் இடத்தில் நீச்சம் பெற்று நீச்சபங்க பங்க ராஜயோகம் அடைய கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் பிறகு பெரிய ஏற்றமான வருஷம் இந்த போன வருஷம்லாம் பார்த்தாடனா அஷ்டமத்து இருந்து பெரிய படாத பாடுபட்டிருப்பாங்க இந்த மிதர ராசிக்காரர்கள் இந்த வருஷம் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு வந்து வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரும் புதிய தொழில் வரக்கூடிய பாக்கியம் பாக்கியம் நிச்சயமாக இருக்குது இந்த வருஷத்தில் பார்த்த சனி பகவான் வக்கரகதி அடைஞ்சாலும் உங்களுடைய ராசிக்கு ஒம்போதுலேயே தான் இருக்கிறது அதனால் கவலைப்பட தேவையில்லை தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய உடல்நிலை நல்ல சீராக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கிறது ரொம்பவும் நல்லது அதை தவிர பார்த்தேன்னா உங்களுடைய பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று மூலத் திருவோணத்தில் இருக்க இந்த வருஷ பலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பொதுவாகவே குரு ராகு கேது மற்றும் சனி இந்த கிரகங்களை வச்சு சொல்லக்கூடியது ஏன்னா வருஷ பலன்கள் மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்களுடைய மாற்றத்தை வச்சு செல்லக்கூடியது அதனால் வந்து குரு பகவான் இந்த வருஷம் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றது ரொம்பவும் நல்லது உங்களுக்கு சுப விரயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையப்போகிறது புதிய தொழில் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது சப்தமாதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நீங்கள் புதுசாக வந்து இந்த வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடியதாக இருக்கும் இருந்தாலும் இப்போ இந்த வீடு மனை வாங்கும் பொழுது இந்த வீட்டினுடைய பத்திரங்களை சரியாக பார்த்து வாங்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா நாலாம் இடத்துல கேது போவான் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் லாபம் வந்து சீராகவே இருக்கும் பெரிய திடீர்னு பெரிய பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்காது இந்த வருஷத்தில் பார்த்தலையானால் சனி பகவான் வக்கரகதி அடைகிறார் ஆறாம் இருந்து அதாவது ஜூன் ஜூலையில் ஜூன் மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரணும் வக்கரகதி அடைஞ்சி ஒன்பதாம் வர இதுலையே இருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தந்தையின் உடல்நிலையில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இந்த வருஷம் பத்தாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு அதனால் இவ்வளோ நாளாக தொழிலில் வந்து பெரிய செட்பேக் இருந்து கொண்டே இருந்திருக்கும் இப்போ வந்து தொழிலில் பெரிய மாறுதல்கள் இருக்கும் இந்த இதில் மிதன ராசிக்காரர்கள் ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க கலைத்துறையில் ஆர்ட் டைரக்டராக இருக்கிறவங்க அதை தவிர வந்து கவிஞர்கள் எழுத்து பணி செய்கிறவர்கள் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையுது இந்த வருஷத்தில் பார்த்த இந்த புத பகவானுடைய ஆதிக்கம்னு சொல்லக்கூடிய இந்த அக்கௌண்ட்ஸு காமர்ஸு அது தவிர வந்து லைப்ரரி மெயின்டெனன்ஸு அது தவிர வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜு ஸ்டாட்டிஸ்டிக்ஸு இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் இந்த வருஷத்தில் கணினி துறையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள் அதீதமாக ஏற்கக்கூடிய காலகட்டம் இந்த வருஷத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையுது உங்களோட விளையாட்டுத் துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையுது பொதுவாக இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் குரோதி வருஷம் நல்ல ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது எந்த ஒரு விஷயத்துக்கும் பிரச்சனை இருக்காது பணவரவு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழிலில் அபிவிருத்தி இருக்கும் உடல்நலத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் சற்று என்ன சொல்கிறது பொறுமையாக ஒரு தடவைக்கு பத்து தடவை படிக்கிறது நல்லது நாலாம் இடத்துல கேத்து வருகிறதுனால அருகில் இருக்கக்கூடிய விநாயகரை போய் சேவிச்சிட்டு வர்றது நல்ல ஒரு ஏற்றம் இந்த வருஷம் பார்த்துக்கலையானால் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு அதாவது வரதராஜ பெருமாள் கோயிலில் போய் போயிட்டு வர்றதும் பச்சை பயிறு தானம் கொடுத்துட்டு வர்றதும் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும் இந்த வருஷத்தில் ஒரு தரமாவது புதன் கிரகத்தினுடைய கோவில் அதாவது இந்த கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நவகிரக கோவில்களில் புதனுக்கு உண்டான கோவில்களுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் அனைத்தும் சுமூகமாக நல்லபடியாக தீர்ந்து போகும் அப்படின்றத சொல்கிறேன் லோகா சமஸ்தா சிகிரோபவன் நன்றி நமஸ்காரம்